அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
ஜெபம். ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா, இந்த ஐந்தாம் வார்த்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஏசப்பா, நான் பேசப்போகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எல்லாருக்கும் மனதில் புரிந்து அதன்படி செயல்படுத்துவதற்காக கிருபை செய்யுங்க தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஐந்தாம் வார்த்தை. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். அதாவது தாகமாக இருக்கிறேன் என்பது வந்து ரெண்டு வார்த்தையை குறிக்குது. ஒன்று வந்து தண்ணி, இன்னொன்று வந்து ஆத்ம ஆதாயம். அதாவது வேத வாக்கியத்தில் வந்து நிறைவேறத்தக்கதாக இருக்கிறது என்று தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னார். 600 வருடங்களுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் வந்து முன்பதாகவே எழுதப்பட்டிருந்தது. ஏசாயா 53 சங்கீதம் 22 நம்ம அதில் வந்து வாசித்து பார்த்தோம்னா அதில் வந்து எல்லாமே அதில் வந்து தெளிவாக எழுதியிருக்கு. யோபு வந்து 1000 வருடங்களுக்கு இயேசு பிறப்பதற்கு 600 வருடங்களுக்கு முன்பதாகவே அதில் வந்து எல்லாமே எழுதியிருக்கிறது. அதாவது கர்த்தர் வரப்போகிறார். அவர் வந்து பேசின வார்த்தைகள், அவரது பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவர் தங்கியிருந்த இடம், அப்புறம் அவர் வந்து சந்திக்கிற தூதர், அவர் நோயாளியை குணமாக்குவார், அவர் வந்து ஜீவனை விடுவார் என்பது அனைத்துமே அதில் வந்து எழுதப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அதில் வந்து பிடிக்கப்படுவார், அதுக்கப்புறம் உயிர் தழுவார், அதுக்கப்புறம் நொறுக்கப்படுவார், அடிக்கப்படுவார் என்பதையுமே அவர் வந்து 600 வருடம் அவர் வந்து அவர் பிறப்பதற்கு 600க்கு முன்பதாகவே அதில் வந்து எல்லாமே எழுதியிருக்கிறது. நமக்கு வந்து ஒரு தண்ணி தாகம் எடுத்தால் நமக்கு எவ்வளோக்குள்ள தாகம் எடுக்கும். ஆனால் அவர் வந்து அதை வந்து தண்ணியை பற்றி நமக்கு குறிக்கலை. நம்ம வந்து மக்கள் நம்ம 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 மனிதர்களாக நம்மளை வந்து அவங்களோட கடவுள்கிட்ட வந்து அவர் வந்து நம்மளை வந்து எல்லாருமே பாவத்தில் இருந்து நம்மளை நீக்கி நம்மளை வந்து மீட்டு அவருடைய நம்ம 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 வந்து அவர் வழியில் நடத்துவதற்காகவே அதை மட்டுமே அதில் வந்து குறித்து அவர் வந்து சிலுவையில் வந்து நமக்காக வந்து பாடுபட்டார். அவர் வந்து சிலுவையில் இருக்கும்போது வந்து அவருக்கு வந்து ரொம்ப தாகமாக இருந்துச்சு. அவர் வந்து அவர் பக்கத்தில் வந்து காடி இருந்துச்சு. அந்த காடியில் நிறைந்த தண்ணியை வந்து அவங்க வந்து ஒரு சின்ன துணியில் வந்து லைட்டாக முக்கி அவங்க வாயில் வச்சாங்க. ஆனால் அவர் வந்து அந்த தண்ணியை வந்து அவர் வந்து தண்ணிக்காக அவர் தாகமாக இருக்கிறேன்னு அவர் வந்து சொல்லலை. நம்மளுடைய பாவத்தை எல்லாம் நீக்கி அவர் வந்து நம்மளை மீட்டு எடுப்பதற்காக மட்டுமே அவர் வந்து தாகமாய் இருக்கிறேன் என்று அவர் வந்து சொன்னார். ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஏசப்பா இந்த வார்த்தையை பேசுவதற்காக கிருபை தந்திரே தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஏசப்பா இந்த வார்த்தைகள் மூலம் அவர் அனைவரும் பாவங்களில் இருந்து அவர்களை மீட்டு அவர்களை வழிநடத்தி அவர்களை பாதுகாத்து அருளுங்க தகப்பனே. ஏசப்பா அதற்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கரங்களை தட்டி மகளை வாழ்த்துவோம்.